இந்திய ஊடக அறிக்கைகளின்படி லியோனல் மெஸ்ஸியின் அண்மைய இந்தியா வருகைக்கு அதிக விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அர்ஜென்டினா கால்பந்து நட்சத்திரத்திற்கு வழங்கப்பட்ட சரியான தொகை இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. பல நகர விளம்பர வருகைக்காக மெஸ்ஸியின் தோற்ற கட்டணம் 100 முதல் 150 கோடி இந்திய ரூபாய்கள் வரை மதிப்பிடப்பட்டுள்ளதாக பல இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் மெஸ்ஸியின் பிரதிநிதிகளோ அல்லது நிகழ்வு ஏற்பாட்டாளர்களோ இந்த எண்ணிக்கையை பகிரங்கமாக உறுதிப்படுத்தவில்லை. பொது தோற்றங்கள் மற்றும் விளம்பர நிகழ்வுகளை உள்ளடக்கிய இந்த வருகை இந்தியா முழுவதும், குறிப்பாக அதிக கால்பந்து ரசிகர்கள் உள்ள நகரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. சந்திப்பு மற்றும் வாழ்த்து அமர்வுகள் உட்பட பல்வேறு டிக்கெட் நிகழ்வுகளை ஏற்பாட்டாளர்கள் வழங்கினர். உலக கிண்ணம் வென்ற வீரருடன் புகைப்படம் எடுக்கும் வாய்ப்புகள் மற்றும் சுருக்கமான உரையாடல்களுக்கு ரசிகர்களுக்கு கிட்டத்தட்ட 1 மில்லியன் ரூபாய், சுமார் $12,000 வசூலிக்கப்பட்டன. அதே நேரத்தில் பெரு நிறுவன விருந்தாளர்களுக்கான பிரத்யேக மூடிய கதவு சந்திப்பு மற்றும் வாழ்த்து அணுகல் அதிகமாக இருந்ததாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. சுற்றுப்பயணத்தின் விரிவான நிதி விவரத்தை ஏற்பாட்டாளர்கள் இதுவரை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.